எல்லாரும் ஒரே ஒரு கேள்வியை கேளுங்கள். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும், நேரமாகிவிடக்கூடாது.
முதல் அடுத்த ரவுண்டு டயத்துக்கு சுருக்கமா முதல் ரவுண்டுல ஒரு கேள்வி.
முதல் ரவுண்ட்ல ஒரு கேள்வி கேளுங்க, அப்புறம் அடுத்த ரவுண்டுக்கு வாய்ப்பு இருந்தால் அடுத்த கேள்வி கேட்டுக்கொள்ளலாம். முதலில் கேள்வி கேட்பவர் தங்களுடைய பெயரை அறிமுகம் செய்து கொண்டு உங்கள் கேள்வியை கேளுங்கள். மிக அற்புதமான புகழ்பெற்ற எழுத்தாளராகிய நீங்கள் உங்கள் எழுத்துக்களில் ஆபாசம் நுழைவதே இல்லை. அது எனக்கு மிகப்பெரிய வியப்பு. உண்மையில் ஆச்சரியப்படுகிறேன். அதை ஒரு விரதமாக நீங்கள் எடுத்து செயல்படுகிறீர்களா? என் பெயர் டி என் ராதாகிருஷ்ணன்.
ஓகே, மிக நல்ல கேள்வி. முதல் கேள்வியே முத்தான கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே நான் மாலை மதிலே எழுதின சரி, ஏழாவது டெஸ்ட் டியூப் எழுதிலும் சரி, லேசாக ஒரு கொஞ்சம் எல்லை மீறி நான் வர்ணனை செய்தது உண்டு. ஒரு பெண் அழகாக இருக்க வேண்டும் என்றால் சில வர்ணனைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது என்று தப்பாக நினைத்து கொண்டு நான் அது மாதிரி எழுதியது உண்டு. அப்படி எழுதிய பிறகு திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள் இங்கேயும் அவர் வந்து விட்டார். கூப்பிட்டு நண்பரே, அவர் வந்து ஒரு லெட்டர் எழுதுவார் எப்பவுமே, நண்பரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பத்தை எழுதுவார்.
அருமையாக எழுதுகிறீர்கள், நன்றாகவும் எழுதுகிறீர்கள். இந்த ஆபாசத்தை ஆபாச வர்ணனைகளை மட்டும் குறைத்து கொண்டால் நீங்கள் இன்னமும் நன்றாக ஒரு வளர்ச்சியை காண முடியுமே என்று அவர் சொன்னார். அது முதல் ஒரு வார்னிங்காக எனக்கு அது கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் அது கிரைம் கதைகளுக்கு ஒத்து வராதே என்று சொல்லி நான் தொடர்ந்து சில வர்ணனைகளை போட்டுக்கொண்டு தான் வந்தேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருடம் என்னுடைய ஐந்து புத்தகங்களை பாரதி பதிப்பகம் ஓட்டல் பெமினாவில் வெளியிட்டது. ராயப்பேட்டையிலே இருக்கிறது நினைக்கிறேன் அந்த ஹோட்டல். ஹோட்டல் பெமினாவிலே நடந்தது. அந்த விழாவிற்கு சாண்டில்யன், சாவி சார், விக்ரமன் சார், அப்புறம் லட்சுமி அம்மா, வைரமுத்து, அப்போ வைரமுத்து வளர்ந்து கொண்டிருக்கிறார், வைரமுத்து எல்லோருமே வந்திருந்தார்கள். அந்த புத்தகத்தை சாவி சார் வெளியிட சாண்டில்யன் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவிலே எல்லோரும் பாராட்டி பேசினார்கள். லட்சுமி அம்மா பேசும் பொழுது சொன்னார், ராஜேஷ்குமார் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன், அதை அவர் வாழ்க்கையில் அவர் கடைபிடிக்க வேண்டும். கடுமையாகவே பேசினார். அவர் இதுவரை ஐந்து நாவல்கள் எழுதியிருக்கிறார். அந்த நாவல்களெல்லாம் படித்து பார்த்தேன். கதை நல்லா எழுதுகிறாரு. ஆனால் அவர் சற்று பெண்களை அவர் அளவுக்கு மீறி வர்ணிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது சற்று எல்லை மீறுகிறது. அது நடை அழகுக்கு நன்றாக இருக்கலாம், ஆனால் அதை அவர் தவிர்த்து கொண்டால் அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. கிரைம் கதை என்றால் கவர்ச்சி வர வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அதை திறம்பட எழுதலாம். நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த கதையை அவர் மட்டும் படிப்பதில்லை, ஆண் வாசகர்கள் மட்டும் படிப்பதில்லை, அவர் வீட்டிலே அம்மாவும் படிப்பார்கள், தங்கைகளும் படிப்பார்கள், பக்கத்து வீட்டு பெண்களும் படிப்பார்கள், தெருவில் இருக்கும் பெண்களும் படிப்பார்கள், அந்த ஊரில் இருக்கும் பெண்களும் படிப்பார்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் பெண்களும் படிப்பார்கள். இப்படியெல்லாம் படித்துவிட்டு இவர் நாளைக்கு வீட்டை விட்டு இறங்கி தெருவிலே நடந்தால் பார்க்கிற பெண்களுக்கு அந்த வர்ணனைகள் ஞாபகம் வந்தால் நீங்கள் கீழே இறங்கி விடுவீர்கள். அந்த நிலைமை ஒரு எழுத்தாளனுக்கு வரக்கூடாது. உங்கள் சகோதரியும் படிக்க வேண்டும். உங்கள் புத்தகத்தை படித்துவிட்டு இந்த புத்தகம் எங்கே தன்னுடைய மகள் கண்ணிலே பட்டுவிடும் என்று பயந்து புத்தகத்தை ஒதுக்கி வைக்கப்படுகிறாரோ அங்கே அந்த எழுத்தாளன் இறந்து விடுகிறான். அந்த எழுத்தாளன் இறந்து விடுகிறான். ஒழித்து வைக்கக்கூடாது. இந்த புத்தகத்தை யார் வேண்டுமானால் படிக்கலாம் என்று சொல்லி அந்த அம்மா வைத்து விட்டு போக வேண்டும். ஒரு அப்பா இந்த புத்தகத்தை படிடா என்று சொல்ல வேண்டும். அப்படித்தான் ஒரு எழுத்தாளன் எழுத வேண்டுமே தவிர இந்த புத்தகம் கண்ணிலே பட்டுவிடக்கூடாதே என்று பயந்து போய் ஒழித்து வைக்கக்கூடிய அந்த அவலம் ராஜேஷ்குமார் நாவல்களுக்கு வந்துவிடக்கூடாது என்ற உணர்வு காரணமாக சொல்லுகின்றேன். திருந்தினால் திருந்தட்டும், இல்லாவிட்டால் படட்டும் என்றார்.
இப்போ அந்த பயமெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. எது வேணா யாரை வேணா பார்த்துக்கிற அளவுக்கு வந்தாச்சு. அந்த காலம்.
இல்லை, அவர் கடுமையாக பேசுவது நான் கேட்க வேண்டும். லட்சுமி அவர் பேசின உடனே எனக்கு ஒரு அவமானமாக போய்விட்டது அந்த மேடையிலே. அப்போது எழுந்து அவர்களுக்கு சொன்னேன், அம்மா நீங்கள் சொன்னது உண்மையான சத்தியமான வார்த்தை, எனக்கு யார் சொல்லியும் உரைக்கவில்லை, நீங்கள் சொன்னதை உரைத்து விட்டது. ஆகவே இனிமேல் நான் என்னுடைய கதைகளிலே ஒரு பெண் அழகா அழகாக இருக்கிறாள் என்றால் அவள் கண்களும் உதடுகளும் மட்டுமே பேசும், மற்ற எதுவுமே பேசாது என்று சொல்லி அன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து எழுதிய நாவல்களில் ஒரு பெண் அழகாக இருக்கிறாள் என்றால் அவள் கண்களிலே ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை வைத்திருந்தாள் என்று சொல்லி அதிலேயே அதிலேயே அவளுக்கு அழகை கொடுத்து விடுவேன். லிப்ஸ்டிக் பூசாமலேயே சிவப்பாயிருந்த உதடுகள், ரோஜா ஈர்கள் தெரிய சிரித்தாள் என்றாலே அவள் அழகாக இருக்கிறாள். கண்களிலே காந்தம் வைத்திருந்தாள் என்று சொன்னாலே அவள் அழகாக இருக்கிறாள் என்று அர்த்தம் என்று என்னுடைய வர்ணனைகளை மாற்றிக்கொண்டேன். அதற்கு பிறகு எனக்கு பெண் வாசகிகள் நிறைய பேர் வந்து விட்டார்கள். இன்றைக்கு பார்த்தால் என்னுடைய முகநூலிலே இன்றைக்கு ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் ஃபாலோயர்ஸ் இருக்கிறார்கள். எனக்கு இந்த ஒரு லட்சம் ஃபாலோயர்ஸிலே பார்த்தால் நான் அன்றைக்கு எண்ணி பார்த்தேன், கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பர்சன்ட் பெண்கள். மார்க்ஸ்க்கு ஒரே பொறாமை. அவர் வந்து ஒவ்வொரு வாரம் கிராஃப்ஸ் போட்டு காட்டுறாரு. You have create you have created a new height அப்படியெல்லாம் போட்டு என்னை வந்து உசுப்பேத்து உசுப்பேத்து இன்னும் என்னை போட சொல்றாரு. நிறைய போடுங்க பதிவுகள், உங்கள் பதிவுகளுக்கு நிறைய அங்கே ஒரு இது இருக்கிறது, நீங்கள் போடுங்கள், பெண்கள் விரும்புகிறார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு பெண்கள் என்னிடம் வந்து இப்பொழுதெல்லாம் பெண்கள் என்ன பார்த்தால் ஒன்று அண்ணா என்று சொல்கிறார்கள், அப்பா என்று சொல்கிற பெண்கள் நிறைய இருக்கிறார்கள். இப்பொழுது அப்பா உங்களை அப்பான்னு கூப்பிடலாமா என்று கேட்க என்று கேட்கிறார்கள். சில சில பெண்கள் அண்ணா என்று கூப்பிடுகிறார்கள். இந்த பந்தம் பாசம் எல்லாம் வந்ததுக்கு காரணம் எதுவென்றால் அந்த ஆபாசத்தை குறைத்து கொண்டு நான் எழுதிய நாவல்கள் தான். இப்பொழுது அந்த பழைய நாவல்கள் எல்லாம் திரும்பவும் நான் அதை ரீகரெக்ட் செய்யும் பொழுது அந்த வார்த்தைகளை எல்லாம் அடிக்கும் பொறுப்பை என்னுடைய மகன் ஏற்றுக்கொண்டு இப்பொழுது ஆர்கே பப்ளிகேஷன் என்ற முறையில் அந்த புத்தகங்களை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றான். அவன் கேட்டான், எப்படியப்பா இதெல்லாம் எழுதுனேன் அப்போ என்று கேட்கிறான். இப்பொழுது அதையெல்லாம் தாராளமாக அடித்து விடு, அது தவறாக புரிந்து கொண்டது என்று சொன்னேன். அப்பொழுது இதுவரைக்கும் நான் ஒரு ஆபாச சொல்லை கூட, ஆபாச சொல்ல மாட்டேன், அமங்கலமான சொல்லு கூட நான் எழுத மாட்டேன். நீ நாசமாய் போ என்ற வார்த்தை கூட எனக்கு வராது. நீ எப்படியோ போடா எப்படிதான் வார்த்தைகள் வரும். அமங்கலமான சொல் சொற்கள் என் கதையிலே வராது. பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதை படித்தால் ஒரு உற்சாகம் வர வேண்டும். அப்படித்தான் என் கதைகள் எல்லாமே அமைந்திருக்கின்றன. அதனால் தான் நான் இன்னமும் எழுதி கொண்டிருக்கிறேன். இன்னமும் அந்த எழுத்துக்களின் மூலம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
இப்போ கிரேசி மோகன் சார் எடுத்தீங்கன்னா ஜானகின்னு வைப்பார், விசு சார் எடுத்தீங்கன்னா உமான்னு வைப்பாங்க. நீங்கள் முற்றிலும் உங்கள் நாவல்கள் எல்லாருமே விவேக்கின்றதை வந்து இப்போ டாப்ல இருந்து எண்டு வரையும் கொண்டு செல்வதோட இதோட பாதிப்பா, இது அதை பார்த்து இதை பாதிப்பா?
விவேக் வந்து இந்த என்னோட கதைகளை வரவழைக்க காரணம் வந்து ஒரு ஆதங்கம் தான். அதான் விவேகானந்தர் வந்து விவேகானந்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ஒரு வீர துறவி. அவர் அடிக்கடி சொல்லுவார் வந்து எனக்கு நூறு பேரை கூட இந்த இந்தியாவை புரட்டி போடுறேன், ஒரு ஒரு சிறந்த ஒரு நூறு பேரை எனக்கு கொடுங்க, நூறு இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்தியாவை புரட்டி போடுகிறேன் என்று சொன்னவர். சிக்காகோவிலே போய் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் என்று சொல்லி ஒரு பிரளயத்தை உண்டாக்கியவர். அப்படிப்பட்ட ஒரு வீர துறவியை போல ஒருத்தர் இருந்தால் நம்ம கதையிலே நன்றாக இருக்கும் என்று சொல்லி விவேகானந்தன் என்ற பெயரை வந்து என்னுடைய அந்த ஹீரோவுக்கு வைத்தேன். ஆனால் அந்த பேர் வந்து பார்த்தா ரொம்ப பெருசாக இருந்ததுனால அதை சுருக்கி விவேக்குன்னு வச்சேன். அந்த விவேக்குங்கிற பேரை வச்சு தான் வந்து கிரைம் பிரான்ச்சில் அவர் மிகச்சிறந்த ஒருத்தராக இருந்தார். அந்த வீரம், அந்த ஒரு திறமை, அந்த மூளை கூர்மை, இதை பயன்படுத்தி அவர் சிக்கலான வழக்குகள் எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சிபிஐ ஆஃபீஸராக அவரை நான் நான் மாற்றினேன். அதுக்கப்புறம் ரூபலா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் யாருமே வந்து மறக்க முடியாது. அந்த ரூபலா அந்த கேரக்டரை வந்து எப்படி வந்தாங்கங்கிறது அதுவும் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயந்தான். மதுரையில் வந்து நான் பிஸ்னஸ் விஷயமாக போயிட்டு இருக்கும்போது ரயில்வே ஸ்டேஷனை விட்டு இறங்கி அந்த டவுன் ஹால் ரோட்டில் போ போய் ஒரு ரூம் கேட்டேன். காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். போய் ரூம் கேட்டப்போ அந்த ரிசப்ஷனிஸ்ட் பொண்ணு வந்து, ரூமெல்லாம் இல்லை சார், எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, நீங்கள் பக்கத்து ஏதாவது லாட்ஜில் பாருங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் வந்து பக்கத்தில் எந்த லாட்ஜுன்னு கேட்டேன். நீங்கள் போய் பாருங்கள் கிடைக்கும்னு சொன்னாங்க. திரும்பும்போது அந்த பொண்ணு பார்த்துட்டு, சார் நீங்கள் ராஜேஷ்குமாரா, இந்த கதை எழுதுகிற ராஜேஷ்குமாரான்னு கேட்டாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே நான் நடந்த ஒரு சம்பவம் இது. அப்பொழுது தான் நான் சில கதைகள் எழுதியிருக்கிறேன். அதாவது வாடகைக்கு ஒரு மாலை மதிலையும் கல்கண்டிலே பம்பாய்க்கு பத்தாவது மைலில் ஒரு கதையும் எழுதியிருந்தேன். அதுக்கு பிறகு மாலை மதியால் என்கிற ஒரு கதை, அதற்கு மாலை மதிக்கு பின்னால் அறிமுகம் என்று போட்டு போட்டு ராஜேஷ்குமார் அறிமுகம், வயது முப்பத்தி ரெண்டு அப்படின்னு போட்டு என்னை பற்றின ஒரு இது கொடுத்துருந்தாங்க அவங்க. அதை அந்த பொண்ணு படிச்சிருக்கு. உடனே என்னை கேட்டாங்க, எப்படியம்மா தெரிஞ்சதுன்னு கேட்டேன். இல்லை சார், இந்த புக்கு உங்கள் புக்கு படிச்சுட்டு இருந்தேன்னு சொல்லி புக்கை திருப்பி காட்டினாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இவங்க நம்ம புக்கை படிச்சிருக்காங்க. சொன்னவனே, சார் இந்த கதை ரொம்ப நல்லா இருக்குது சார், இந்த இந்த இந்து சிரித்தால் இந்த கதை ரொம்ப பிடிச்சது, நீங்கள் வந்து ஒரு ரைட்டரு, அதனால் நான் இப்படியே உங்களுக்கு ரூம் தர்றேன் சார்னு சொல்லி ரூம் கொடுத்தாங்க. ரூம் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் நான் அடுத்த முறை அப்போ கேட்டேன் அந்த பொண்ணுக்கிட்ட, உங்கள் பேர் என்னம்மான்னு கேட்டால் ரூபலான்னு சொன்னாங்க. அது என்னம்மா ரூபலா, எல்லாருமே மணி மாலா, சுசீலா, லலிதா, லாலா இப்படி தான் வைப்பாங்களே, அது என்ன ரூபலான்னு கேட்டேன். இது என்னமோ தெரியல சார், அப்பா அம்மா வச்சாங்க, இந்த இந்த பேர் தான் எனக்கு பிடிச்சது சார். ஒரே ஒரு ஹெல்ப் சார், அடுத்த க நாவலில் இந்த ரூபலா பேர் வச்சு ஒரு கதை எழுதுங்க நாவல் வச்சு எழுதுங்க, ஆனால் அந்த பேரை யாருமே மறக்க முடியாத அளவுக்கு அந்த கேரக்டரை வச்சு நீங்கள் பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த ரூபலா பேர் வந்து மனசுக்குள்ளே அப்படியே பதிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தேன், அடுத்த கதையில் வந்து ஒரு சாதாரண ஒரு பெண்ணாக அந்த ரூபலா இருக்கக்கூடாது, யாருமே அவளை மறக்க செய்யணும், விவேக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான் சிம்பிளா. விவேக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவள் எல்லா கதையிலும் வருவாள்ல. அப்போ வந்து இதுதான் நல்லதுன்னு சொல்லி விவேக்குக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்போ வந்து அசோகன் வந்து என்னுடைய எனக்காக ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தார், கிரைம் நாவல் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தார். அதில் தான் விவேக்குக்கும் ரூபலாவுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி ஒரு பத்திரிக்கையை அசோகன் வந்து ஒரு விளையாட்டு பிள்ளை, ஒரு குறும்புக்கார ஒரு பேர் வழி அவர். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த புக்கோட முதல் பக்கத்தில் ஒரு கல்யாண பத்திரிக்கை மாதிரி விவேக் ரூபலா திருமணம் இந்த மண்டபத்தில் இத்தனாம் தேதி நடக்குதுன்னு சொல்லி ஒரு கற்பனையாக ஒரு பத்திரிக்கையை அடிச்சு விட்டுட்டார் அவர். அது உண்மையாக நம்பின வாசகர்கள் எல்லாம் வந்து நூற்றி ஒரு ரூபாய் ஐம்பத்தோரு ரூபாய் மொழி பண்ண அனுப்பிச்சு ஆரம்பிச்சுட்டார். ஏகப்பட்ட பணியாளர்ஸ் வீட்டுக்கு. போஸ்ட்மேன் வந்து யார் சார் விவேக்குங்க, யார் சார் ரூபலாடு, ஐம்பத்தி ஒரு ரூபாய் கட்டி அப்போவே அப்போவே ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் சேர்ந்துருச்சு. அப்புறம் நான் சொன்னேன், வீட்டில் வந்து பசங்க சொன்னாங்க, இது வந்து இப்படி பண்ண மோசடிப்பா இது. அவன் பயமுறுத்தோடு நான் சொன்ன போஸ்ட்மேன் கிட்ட இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க, அவங்க ரிட்டர்ன் பண்ணுங்க, அது வந்து கற்பனை கேரக்டர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சமாளிக்கிறதுக்குள்ள அடுத்த வாரம் வந்து இப்படியெல்லாம் பணம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கேரக்டர் வந்து வாழ்ந்து காட்டிட்டாங்க. உண்மையாகவே வந்து ஒரு கணவன் மனைவி, கணவன் விவேக் வந்து ஒரு கேஸ் எந்த எந்த ஒரு பிடிமானமும் கிடைக்காம சோர்வாக வருவார், பேசிட்டு இருப்பார். அப்போ ரூபலா வந்து ஒரு குழு கொடுப்பாங்க, எனக்கு இந்த கோணத்தில் யோசிச்சு பார்த்தீங்களா இந்த கேஸை அப்படின்னு சொல்லுவாங்க. அட இந்த பார்க்கவே இல்லையங்கும் போது அங்கே கணவன் மனைவி இடையே வந்து இருக்கும். இது வேற, இந்த விவேக் ரூபா வேற யாரும் கிடையாதுங்க, நானும் என் மனைவியும் தான்.
சார் வணக்கம், என்னோட பேர் கீத்மாலா ராகவன்.
வணக்கம். ஆ
ஆம், இந்த சந்தேக கடல் சங்கீதா யாரா சார் வச்சு நீங்க பண்ணீங்க?
அதான் அதாவது நீங்கள் சொல்றது வந்து எல்லா கேரக்டருமே உண்மையிலேயே வந்து இருக்காங்கம்மா. இப்போ சந்தேக கடல் சங்கீதாங்கிறது வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு நான் கதை நான் கதை எழுதும்போது பக்கத்தில் வந்து உட்காந்துக்கும். உட்கா உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று ச சந்தேகம் வந்து கேட்டே இருக்கும். ஏன் கடல் வந்து ப்ளூவாக இருக்குது, ஏன் கடல் தண்ணி வந்து உப்பாக இருக்குது, அமாவாசை அன்னைக்கு ஏன் நிலா தெரியறது இல்லை, அப்புறம் வந்து சந்திர கிரகத்துக்கு சூரிய கிரகத்துக்கு என்ன வித்தி வித்தியாசம், இப்படியெல்லாம் வந்து அந்த பொண்ணு வந்து கேட்டுகிட்டே இருக்கும். அது பேர் சங்கீதா தான் அந்த பொண்ணு பேர். அப்போ என் மிஸ்ஸஸ் வந்து ரொம்ப கோபமாக வந்து அவங்க சந்தேக கடல் சங்கீதான்னு பேர் வச்சாங்க. மிஸ்ஸஸ் என்னை எப்போ பார்த்தாலும் வந்து என்னை எழுத விடாமல் வந்து அவங்க தொந்தரவுப்படுத்துறதுனால அவங்களுக்கு கோபமாக வச்சு சந்தேக கடல் சங்கீதான்னு வச்சாங்க. அதை வந்து ஒரு கேரக்டராக வச்சேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
ஆயிரத்தி ஐநூறு நாவல்கள், ரெண்டாயிரம் சிறுகதைகள், ஏராளமான சப்ஜெக்டில் கட்டுரைகள் எழுதிட்டீங்க.
கிரைம் நாவல், சோசியல் நாவல், இன்னும் ஒன்று ரெண்டு நாவல்களை சரித்திரத்தை கூட தொட்டு பார்த்துட்டீங்க. இப்படி உச்சம் தொட்ட பிறகு இன்னும் நீங்கள் எழுதணும்னு ஆசைப்படுற நீங்கள் தொடாத சப்ஜெக்ட் ஏதாவது இருக்கா?
எதுவுமே கிடையாது. அதாவது இனி என்ன எழுதலாம்னு சொல்லி யோசிக்க வேண்டிய கட்டத்துக்கு நான் வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு நாவல். இப்போ கூட பார்த்தீங்கன்னா குமுதத்தில் நான் எழுத ஆரம்பித்த கதை வேகமாய் வா விவேக் அப்படின்னு டைட்டில் கொடுத்துட்டேன். அவன் கதை கேட்ட உடனே என்ன கதை எழுதுறது தெரியல எனக்கு. நான் என் மனைவி கிட்ட கேட்டேன், இது வரைக்கும் தொடாத துறையை ஏதாவது சொல்லுன்னு. எல்லாத்தையுமே எழுதிட்டீங்களே நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க ஒரு விஷயம், அலகாபாத் விமானம் போய் புறப்பட்ட ரெண்டாவது நிமிஷத்தில் விழுந்ததே, ஒரு ஒரு கல்லூரி மேலே விழுந்ததே, அது ஏன் விழுந்தது அப்படிங்கிறத பின்னணியை வச்சு ஒரு நாவல் எழுதுனா என்ன, அது மேன் மேட் மிஸ்டேக்கா இல்லை டெக்னிக்கல் மிஸ்டேக்கா இல்லை என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. எல்லாம் ஜனங்க மறந்துட்டாங்க கதையெல்லாம். அது என்ன வாயிருக்கும், ஏன் பறந்த இத்தனை விஞ்ஞானம், அதாவது ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆகிறதுக்குள்ள எத்தனை நடக்குது, எத்தனை ப்ரோட்டோகால்ஸ், எத்தனை இது ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஒரு விமானம் அவ்வளோ சீக்கிரத்தில் டேக் ஆஃப் ஆக முடியாது. அங்கே ஏகப்பட்ட பேர் வந்து ஓகே சொன்ன பிறகு தான் நீங்கள் டேக் ஆஃப் ஆகும். எல்லா டெக்னிக்கல் டிவைஸ்லையும் கிரீன் எரியணும். கிரீன் எரிஞ்சாதான் பைலட் வந்து அவர் வந்து இது பண்ணுவார், விமானத்தை நகர்த்துவார். கொஞ்சம் சந்தேகம் இருந்தாலும் கூட அவங்க வந்து டேக் ஆஃப் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த விஞ்ஞானம் வளர்ந்த உலகத்தில் ஒரு விமானம் பறந்து ரெண்டு நிமிஷம் விழுகுதுன்னா என்ன காரணம் இருக்கும்? இதை பேச வச்சு ஒரு கதை எழுதுங்களேன், இது ஒரு புதிய தளமாக வச்சு பண்ணுங்களேன், எங்கே தப்பு நடந்தது, அதுதான் கதை. இந்த கதையை வந்து எழுதுறதுக்கு காரணம் வந்து விமானத்துறையில் என்ன நடக்குது, அங்கே உண்மையிலேயே விமானம் அந்த விபத்துக்குள்ளாச்சா இல்லை அது சதி வேலையா, அந்த விமானத்தில் போனவங்க யார், எதுக்காக பண்ணது அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன் ஒரு கேள்வி, சரி நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்பேன். இப்போ நான் என்னோடய மனைவியும் நானும் வந்து நான் இந்த துறையில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது காரணம் என் மனைவி தான். அதில் இதை சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். நான் மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரேன்னு சொல்லுவாங்க. அந்த வரம் எனக்கு உண்மையாக கிடைச்சிருக்கு. ஏன்னா நகை நட்டுக்கு ஆசைப்படாமல், வெளிநாடு போகணும்னு ஆசைப்படாமல், எழுதுங்க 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 என்னை விரட்டி விரட்டி எழுத வச்சது தான் என் மனைவி. ஏதாவது கதைகள் எழுதுனோன்னா அதை அதை திரும்ப ஒரு தடவை படித்து எல்லாம் எல்லாம் சரி பண்ணுறது அவங்க தான். அவங்ககிட்ட கேட்க கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, இதை வச்சு எழுதுங்கன்னு சொன்ன உடனே நான் எழுத ஆரம்பித்தேன். அப்போது சரி, இந்த விமானம் வந்து எதனால் வந்து விபத்தாயிருக்கும், அதுக்கு முன்னோடியாக ஏதாவது காரணம் ஏதாவது தோணுதான்னு கேட்டேன். இது நான் ஏன் கேட்டேன்னா, நான் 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 யோசித்தா அது பழசாக இருக்கும், அவங்கள சொல்ல வச்சா புதுசாக இருக்கும். ஒருத்தர் சொல்ல வச்சாதான் என்ன எழுதலான்னா அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க ஒரே ஒரு இது, அந்த ஃப்ளைட்டு வந்து விமான விபத்துக்கு உள்ளானதுக்கு காரணம் அதில் போன ஒருத்தர் அப்படின்னு வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படின்னு விமானம் புறப்படுறதுக்கு முன்னாடி ஒரு பாம் த்ரெட் வருது. என்ன வருதுன்னா, இந்த விமானத்தில் பயணம் செய்கிற ஒருத்தர் கேபினெட் மந்திரி, அவர் வந்து இந்த விமானத்தில் பயணம் செய்யக்கூடாது, அவர் கீழே இறக்கப்பட விட வேண்டும், இல்லாவிட்டால் வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் விடுறாங்க. ஆனால் அவர் கீழே இறங்க மாட்டார், அவரையும் ஏற்றிட்டு பறக்குது. அதனால தான் இந்த விமான விபத்துக்குள்ளாச்சு. அவர் யார், எதனால் கீழே இறக்கி விடுன்னு சொன்னாருங்கிறத நீங்கள் காரணத்தை கண்டுபிடிச்சிக்கோங்க. இதுதான் அந்த கதைக்கான கரு. இதை வச்சு தான் நான் வந்து கதை எழுத போகிறேன். இதுதான் வந்து அந்த புதிய தளம். இந்த புதிய தளத்தில் என்னென்னங்கிறத இனி வந்து அந்த ஏவியேஷன் சம்மந்தப்பட்டவகிட்ட பேசணும். நான் நான் ஒரு கதை எழுதுறதா இருந்தால் எல்லாம் தோண்டி துருவி எல்லாம் அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு தான் நான் கதை எழுதுவேன். எதுவும் மேம்போக்கா வந்து நுனிப்புல் மேரி வழக்கமெல்லாம் கிடையாது. அதை வந்து ஏவியேஷனில் இருக்க ஒருத்தர் படித்தாருன்னா, யாரா இவர் நம்ம அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாரு அப்படின்னு டெக்னாலஜியை பற்றி அசந்து போகணும் அவர். அது இல்லாமல் கிண்டலோ கேலி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கு. எதுவுமே ஆத்தென்டிக்காக இருக்கணும், எதுவுமே சரியாக இருக்கணும், பர்ஃபெக்ஷன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன் இருக்கணும். சின்ன சில அதாவது நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம். ஒரு டாக்டர் சரியில்லைன்னா கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, எதுவும் செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் கூட நம்ம கேட்போம். அது மாதிரி கூட நான் வந்து என் கதைகளை வந்து டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசும்போது நான் வந்து அவங்ககிட்ட செகண்ட் ஒப்பீனியன் கேட்பேன், தேர்ட் ஒப்பீனியன் கேட்டு அது சரியானதான் நான் எழுதுவேன். ஆகையால் என்னுடைய கதைகளுக்கு தளங்கள் தேவைப்படுகிறது. எந்த தளமானாலும் என்னால் எழுத முடியும் என்பதை கணேஷ் பாலாவுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
பள்ளி பருவத்தில், கல்லூரி பருவத்தில் எழுத வருவதற்கு முன்பு உங்களை மிகவும் பாதித்த, உங்களுக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர்கள் இருந்திருப்பார்கள். அவர்களை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர் கல்கி. கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் மட்டும் கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் மட்டும் பல தடவை படிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் வந்து அதில் கூட கிரைம் தான் இருக்குது. பொன்னியின் செல்வன் வந்து சரித்திர கதைன்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் அது முழுக்க முழுக்க ஒரு கிரைம் கதை. அதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு பேண்ட் ஷர்ட் மாட்டினா என்னோட கதை ஒன்றும் கிடையாது. அது கிரீடம் வாள் அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு கன்னு வச்சா போதும், கிரைம் கதை அது. வந்தியத்தேவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா போறாம இருக்கு. அதில் கூட பார்த்தா நந்தினி வர்றா, அந்த கதையில் ஒரு வில்லி வர்றாள்ல நந்தினி, அது ஒரு கிரைம் கதை தான். அதனால எனக்கு வந்து அந்த கதை பிடிக்கும். அதுக்கு பிறகு என்னை கவர்ந்த கவர்ந்த வந்து தமிழ்வாணன் அவர்கள். அவர் சங்கர்லால் துப்பறிகிறாருங்கிற ஒரு கேரக்டர். நான் எப்படி இப்போ பார்த்தீங்க விவேக் உருவாக காரணம் வந்து அவர்தான். சங்கர்லாலுங்கிற வந்து உண்மையிலேயே இருக்கிறாங்க. அவர் மனைவி இந்திரா, மாது, ஒரு கேர் சின்ன கேர வேலை கத்திரிக்காய் மாது, இதெல்லாம் நீங்கள் மறக்க முடியாத கதை. இன்னைக்கும் நாம அதை நினைச்சு நினைச்சு ஆச்சரியப்படுறோம். சங்கர்லால் வந்து வாழ்ந்து இன்னும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். லேனா தமிழ்வாணன் அவர்களுடைய ரூபத்திலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்வாணனுடைய கதைகள் வந்து நான் படித்து வியந்த ஒரு கதை கருணாகம்.
கருணாகமன், கருணாகம், கருணாகம் நீங்கள் அதை படித்து பாருங்க. அதெல்லாம் வந்து மிக அற்புதமான கதைகள். இதெல்லாம் காலத்தால் அழியாது. இன்னும் கூட அன்னைக்கு பேசிட்டு இருக்கும் போது திரு லேனா அவர்களிடம் கேட்டேன், அப்பா புத்தகம் இன்னும் நல்லபடியாக விற்குதுங்கிறாரு, இன்னும் விற்குதுங்கிறாரு. இந்த காலகட்டத்தில் பிசிக்கல் காப்பீஸ் வந்து விற்கவே விற்காது, ஆனால் இன்னைக்கு விற்குதுங்கிறார். அதை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப ச ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆகவே எனக்கு மிகவும் பிடித்த எழு எழுத்தாளர்கள் வந்து கல்கி, தமிழ்வாணன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.